அன்பான மக்களே, நம்மளோட மக்கள், நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்மளோட ஆடியன்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். முக்கியமாக அதை சொல்லி ஆகணும். நம்ம விஜய் காவேரி அவங்களும் எல்லாருமே வந்துட்டு மகாநதி டீம் எல்லாருக்குமே வந்துட்டு விஷ் பண்ணியிருக்காங்க. நிறைய நிறைய விஷ் பண்ணியிருக்காங்க. நம்ம நாட்டுக்காக தியாகம் பண்ண நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே இந்த நாளில் கண்டிப்பாக நம்ம வந்து நினைக்கணும், மறக்கவே கூடாது, எப்போவுமே மறக்கவே கூடாது அப்படிங்கிறத வந்து மட்டும் நம்ம மனசில் வச்சுக்கிட்டு அடுத்தடுத்த வேலையை நம்ம பார்த்து போய்கிட்டே இருக்கணும். சரிங்களா? முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்து மகாநதியில் என்ன நடக்குது அப்படின்னா, இன்றைக்கி சீரியல் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. சீரியல் இல்லை அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி நம்ம இப்போ கண்டுபிடிச்சது தான். சரிங்களா? நம்ம லாஸ்ட் வீடியோ கூட போட்டிருந்தோம். அது திங்கக்கிழமை தான் சீரியல். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது சண்டே ப்ரொமோ கண்டிப்பாக வர்றதுக்கு, அழகான விஷயங்கள்லாம் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. முக்கியமாக வந்து நைட்டு பயங்கரமாக ஒரு பார்ட்டி நடந்திருக்கு. அந்த பார்ட்டிலேருந்து ஒரு போஸ்ட் கூட இன்னி வரல, வரும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். நிறைய விஷயங்கள் அதில் பண்ணியிருக்காங்க, சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ஒன்று ஒன்றா வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. நைட் ஃபுல்லாக ரொம்ப நேரம் பார்ட்டி போயிருக்கு. இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து அது பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மகாநதி டீம்லேருந்து எல்லாருமே போயிருக்காங்க. அங்கே செம்மையாக வந்து பார்ட்டி நடந்திருக்கு அப்படிங்கிறது மட்டும்தான். அவார்டு ஃபங்க்ஷன் வேறு வந்து சீக்கிரமாக நடக்க போகுது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. சரிங்களா? சூப்பருங்க. எல்லாமே வந்து பயங்கரமாக வந்து கலக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே பிடிச்சிருக்கு, ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளோட மகாநதியை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி சீரியல் இல்லை அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக எல்லாருமே வந்து பார்த்துருப்பாங்க. சரி.